ரொம்ப சுவையான புளியோதரை தயார் பண்ணணுன்னா அதுக்கு நம்ம புளி காய்ச்சல் வந்து பக்காவாக ரெடி பண்ணணும். புளியோதரை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு kovil puliyodharai ஞாபகம் வரும். பெருமாள் கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையான அட்டகாசமான புளியோதரை கொடுப்பாங்க. அதுக்கு மெயினாக அந்த புளி காய்ச்சல் வந்து நம்ம பக்காவாக ரெடி பண்ணணும். அதே சுவையோட மணத்தோட ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து பயன்படுத்தலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்பெல்லாம் Puli sadham சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் சாதத்தை வடிச்சிட்டு கொஞ்சோண்டு pulikachal அதில் போட்டு நல்லெண்ணெயும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பிக்னிக் எடுத்துகிட்டு போனாலும் கெட்டே போகாது. இதுக்கு சூப்பரான காம்பினேஷன் அப்பளம். சுட்ட அப்பளம் அல்லது தேங்காய் துவையல் இருந்தாவே இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வந்துடுங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பவுலில் கால் கிலோ புளி எடுத்திருக்கேன். இந்த புளி வந்து ரொம்ப புதுசாக இல்லாமல் ஒரு மூணு நாலு மாதம் ஆன மாதிரியான புளியாக இருந்ததுன்னா உங்களுக்கு புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கால் கிலோ புளிக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து விட்ருக்கேன். தண்ணி கெட்டிலில் கொதிக்க வச்சுருக்கேன். வெது வெதுப்பான தண்ணி சேர்க்கும் போது அந்த புளி ஈஸியாக கரைக்க வரும். அந்த உப்பும் புளியும் சேர்ந்து நீங்கள் அந்த தண்ணியை சேர்த்து ஊற வச்சிட்டிங்கன்னா கரைக்கிறதும் ஈஸி. அந்த தோலில் இருந்த புளி நல்லா அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடும். இது நல்லா ஊறட்டும். இதை அப்படியே விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அதுக்கிடையில் இந்த புளியோதரைக்கு வறுக்கிறதுக்கான சில பொருட்கள் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, நிலக்கடலை சொல்லுவோம் இல்லையா, வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயம் தாராளமாக எடுத்துக்கோங்க. நான் கால் கிலோ புளிக்கு தேவையான அளவு சொல்கிறேன். இந்த அளவை எடுத்து வச்சுட்டு இந்த வெந்தயத்தை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த வெந்தயம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் நம்ம இந்த ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மல்லி விதைகள், வர மல்லி, அந்த மல்லி விதைகள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மல்லியும் வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் இது சேர்த்தா ரொம்ப மணம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வெந்தயத்தோடு அந்த மல்லியையும் சேர்த்து ஒரே மாதிரி மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவந்து வரணும். அந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். அப்போ தான் அது நல்ல மணமாக இருக்கும். புளியோதரைக்கு ரொம்ப முக்கியம் இந்த வெந்தய பொடி. இந்த வெந்தயமும் மல்லியும் சேர்த்து வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு, ஒரே மாதிரி வறுபட்டிருக்கு. பொரியறதும் உங்களுக்கு தெரியுது. அந்த வெந்தயம் நல்லா சட சடன்னு பொரியும். இந்த மாதிரி பொரிஞ்சிருச்சுன்னா கசப்பாக இருக்காது. வெந்தயம் பக்குவமாக வறுத்துட்டோம் அப்படின்னா புளியோதரை தாளித்து கொதிக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். இது இப்போ ஆற வச்சிடுறேன். அடுத்ததாக வேர்க்கடலை எடுத்தோம் இல்லையா, வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலுமே அந்த வாணலில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துட்டிங்கன்னா ஒன்று ரெண்டாக இடித்து எடுக்கிறதுக்கு நல்லா வரும். அடுத்ததாக இந்த புளியோதரைக்கு தேவையான வரமிளகா, உங்களுக்கு காரம் நல்லா வேணும்னா நல்லா எடுத்துக்கோங்க. நான் கால் கிலோவுக்கு ஒரு பத்து மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மிளகாயை சின்ன சின்னதாக பொடி பொடியாக சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வறுத்துட்டு ஒன்று ரெண்டாக இடித்த மாதிரி போட்டாலும் போடலாம். நான் தாளிக்கும் போது சேர்க்க போகிறேன். அதனால் பத்து மிளகாயும் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ரெடியாக வச்சுக்கலாம். இந்த ரெடியாக இதெல்லாம் வச்சுட்டோன்னா தாளித்து விட வேண்டியதான். புளி தாளிக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துகிட்டு பாதி பாதியாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். முழுசாக போடுறதுனால முழுசாக போடலாம். இல்லை அங்கங்கே பெருசாக இருக்கும் அப்படின்னா சின்ன சின்னதாக, என்னோடய இலைகள் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம இப்போது புளியை கரைச்சிடலாம். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கரைச்சிங்க அப்படின்னா எல்லாமே அந்த தோலில் இருக்க புளி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். அதனால் நல்லா கசக்கி விட்டு பிழிஞ்சிட்டு முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கசக்கி நல்லா அந்த கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா தோலில் கசக்கி பிழிஞ்சு எடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து சேர்த்து அப்படியே கசக்கி பிழிஞ்சு பிழிஞ்சு அந்த தோலில் இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக வர்ற அளவுக்கு எடுத்துருங்க. நான் ஃபஸ்ட்டு எடுத்துடுறேன். ஆனாலுமே இந்த கால் கிலோ அப்படிங்கிறனால குவான்டிட்டி நிறைய இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. அதனால் முதல்ல எடுத்துட்டு அதை வடிகட்டிடுறேன். இதில் ஓடு ஏதாவது இருந்தாலுமே மண் ஓடெல்லாம் இருக்கும் சிலப்போ. வடிகட்டி எடுத்துட்டோன்னா நமக்கு நல்ல பியோர் எக்ஸ்ட்ராக்ட், அந்த பல்ப்பு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். அந்த நார் ஓடு அதெல்லாமே வந்துடும். திரும்பவுமே அந்த புளியை சேர்த்துட்டு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து திரும்பவும் கரைச்சிட்டு அந்த உள்ள அதில் இருக்கிற பல்ப்பு எல்லாத்தையுமே இந்த மாதிரி கரைச்சி கரைச்சி எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதை கொதிக்க வச்சு வற்ற விட்டுக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. அந்த தண்ணி வந்து சுத்தமாக வர வரைக்கும் இது நல்லா எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் டைமே எனக்கு எல்லா எக்ஸ்ட்ராக்டும் வந்துருச்சு. இதையும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் நம்ம மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, நம்ம குவான்டிட்டி நிறைய அப்படிங்கிறதுனால நான் நிறைய அளவுகளில் சொல்கிறேன். ஒரு ஹீப் டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. நிறம் நல்லாயிருக்கும், சாதத்தோட நிறம் மஞ்சப்பொடி நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். பெருங்காயத்தையுமே இங்கே கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம். மஞ்சப்பொடி பெருங்காயம் எல்லாத்தையும் இந்த புளியில் சேர்த்து கரைச்சி வச்சுட்டு தாளிக்க வேண்டியது தான். இது தாளிக்கிறது ரொம்ப முக்கியம். இது ஒரு ஐம்பது எம்எல் ஃபிஃப்டி எம்எல் நல்லெண்ணெய் அல்லது சமையல் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சமையல் எண்ணெயில் தாளிச்சிட்டு நல்லெண்ணெயை கடைசியில் விட போகிறேன். அதனால் ஒரு fifty to seventy five M L எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிறைய எண்ணெய் சேர்த்துட்டோன்னா கொதிக்கும் போது எண்ணெய் எல்லாம் அப்படியே ஸ்ப்ளாஷ் ஆகி வெளியில் வந்துடும். அதனால் ஒரு ஐம்பது எம்எல் தாளிக்கிற அளவுக்கும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலில் பயன்படுத்துகிற கடுகை விட புளியோதரைக்கு கடுகு நிறைய சேர்க்கணும். அப்போ தான் சாதத்தில் நம்ம கொஞ்சம் தான் போட்டு பிசைவோம். அப்போது அந்த கடுகு இருந்தால் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எல்லாமே தாளிதம் வந்து இதுக்கு நல்லா தாராளமாக கொடுத்துட்டிங்க அப்படின்னா சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கங்கே கடிப்படும்போது இந்த பருப்புகளெல்லாம் கடிப்படும்போது சாதம் சாப்பிடையில ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நிறைய கடுகு, நிறைய உளுந்தம்பருப்பு, நிறைய கடலைப்பருப்பு. நம்ம கட் பண்ணி வச்ச வரமிளகா ஒரு பத்து, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். நான் இப்போ பத்து எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வர விட்டுருங்க. மிதமான தீயில விடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வெந்து வரும். இல்லைன்னா மிளகா கருகிடும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு நல்லா சடச்சடன்னு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கிறேன். ரெடி பண்ணி வச்ச புளி புளி கரைச்சி உப்பு மஞ்சள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சோம். அந்த புளி கரைச்சலையும் இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தையும் நீங்கள் கரை புளி கரைச்சல்லையே சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கொதித்து வரும்போது பெருங்காயம் சேர்க்கலாம். தாளிக்கும் போது சேர்க்கலாம். ஒரு ஒரு இடத்துல சேர்க்கும் போது ஒரு ஒரு வித்தியாசமான மணம் இருக்கும். தாளிக்கும் போது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சள் பொடி சேர்க்கும் போதே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தாளித்து விட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் இந்த வெந்தயம் இது ரெண்டும் தான் இந்த புளியோதரைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இது ரெண்டையும் பக்குவமாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் இதுக்கு நல்ல மணம் கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கொதிக்கும் போது வீடே மணக்குங்க. அந்த அளவுக்கு புளியோதரையாக இன்றைக்கி உங்கள் வீட்டில் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலான இந்த pulikachal பக்குவமாக நான் சொல்கிற முறையை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு விட்டுறேன். நம்ம மூடி போடலன்னா அது அப்படியே கொதித்து அது அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ளாஷ் ஆகும். அதனால் மூடி போட்டு விட்டுட்டோம்னா கொதித்து வராது. நல்லா திக்காகிற அளவுக்கும் இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே சுண்டி வந்துடும். புளி நல்லா வத்திடுச்சு. வத்தி நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், வெல்லம் கொஞ்சோண்டு தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் தட்டிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த புளிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வெல்லம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முதல்ல சேர்த்த கருவேப்பிலைக்கு ஒரு மணம், இந்த கொதிக்கும் போது கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கும், நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். இது நல்லா சுண்டி திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணின வெந்தயத்தை சேர்க்க போகிறோம். வெந்தயம் நல்லா பொடி பண்ணிக்கலாம். நிலக்கடலையை ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். பொடி பண்ண வெந்தயத்தை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் மணம் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா பச்சையாகவே இருக்குது பார்த்திங்களா, அதனால தான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்தோம். இந்த புளி நல்லா திக்காகி நம்ம சேர்த்த அந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றிடும். வற்றிட்டு நல்லா திக்கானால் தான் கெட்டு போகாது. இது வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கும். நல்லா பேஸ்ட் ஆகிட்டும் வர்ற அளவுக்கு நல்லா சுண்ட விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் இடித்த நிலக்கடலையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இது கடைசியாக சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒன்று ரெண்டாக இடித்த நிலக்கடலையும் சேர்த்துட்டு ஃபைனலாக நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டோன்னா நல்லா நம்ம முதல்ல சேர்த்த எண்ணெய் இந்த எண்ணெய் எல்லாமே ஊஸ் அவுட் ஆகி வந்துடும்.
எண்ணெய் எல்லாம் விட்டு நல்லா திக்காக வர அளவுக்கும் மிதமான தீயில நல்லா சுண்ட விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் ஆனாலும் கெடவே கெடாது. தேவையானப்போ எடுத்து போட்டு சாதத்தில் கலந்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. பாட்டிலில் போட்டு அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். தேவையான போது ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ பிக்னிக்கோ எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இந்த புளி சாதத்தில் கலந்து பாருங்கள். நான் அதை எடுத்துகிட்டு அந்த பேனில் கொஞ்சோண்டு சாதம் போட்டு கலந்து விட்டுருக்கேன். நல்ல மணமாக சுவையாக இருக்குது. இந்த pulikattu, இந்த pulikachal ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் டைம் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்டு, லைக்கு எல்லாமே நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேங்காய் துவையல் அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.